உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் சங்கடஹர சதுர்த்தி அன்று இந்த ஒரு பொருளை விநாயகர் கோவிலுக்கு வாங்கி கொடுங்கள், கடன் அனைத்தும் கரையும், வீண் செலவுகள் தடுக்கப்படும். என்ன பொருளை நம்ம வந்து இந்த நாள்ல வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல ஒன்றுதான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. சங்கட அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள், ஹர அப்படின்னா அழிக்கக்கூடியவர். அதாவது நம்மளுடைய சங்கடங்களை, அதாவது நம்மளுடைய கஷ்டங்களை அழிக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். சோ அப்படிப்பட்ட அந்த நாள்ல விநாயகரை நீங்க விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கால வந்து விரதம் இருக்க முடியாது அப்படின்னா கூட எளிமையாக விநாயகர் பெருமானை இந்த நாள்ல வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த ஒரு பொருளை அன்னைக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது நம்மளுடைய கடன் சுமை, கஷ்டங்கள், வீண் செலவு இது எல்லாமே நீங்கி ஒரு ஆஹ் நல்ல சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல விநாயகர் கோவில் இருக்கும் இல்லைங்களா? விநாயகர் கோவில் இருக்கு அப்படின்னா தவறாம விநாயகர் கோவிலுக்கு போங்க. அங்க அவருக்கு உகந்த இந்த பொருளை வாங்கி கொடுக்கணும். அது என்ன அப்படின்னா அருகம்புல். அப்புறம் வந்து சூறை தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒரு தேங்காய் இது வாங்கிக்கோங்க. அது கூட நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான இன்னும் ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேன். தேன் அபிஷேகம், நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், விபூதி அபிஷேகம் அப்படின்னு அன்னைக்கு நிறைய அபிஷேகங்கள் நடக்கும் இல்லைங்களா? அப்ப நீங்க உங்க கைகளால தேனை வந்து வாங்கி கோவிலுக்கு கொடுங்க. அதை வந்து விநாயகருக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு அவங்க பயன்படுத்துவாங்க. அப்படி நீங்க உங்க கையால கொடுத்த அந்த தேனை வைத்து விநாயகர் பெருமானுக்கு அவங்க அபிஷேகம் செய்யும் போது உங்க வாழ்க்கையும் இனிமையாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இது இந்த சதுர்த்தியில தான் செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. எந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்குமே நீங்க தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கசப்பான அனைத்தும் நீங்கி இனிப்பான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி அருகம்புல் எடுத்துட்டு போயிருப்பீங்க இல்லையா, அந்த அருகம்புல்ல விநாயகருக்கு சாத்த கொடுங்க. தேங்காயை விநாயகருடைய பாதத்துல வச்சு செதுரு தேங்காய் இடிக்கிறதுக்கு நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இப்படி செய்யும் போது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். செதறு தேங்காயை உடைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க வீட்டுக்கு போற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஒருவேளை உங்க வீட்டுல நீங்க விநாயகருடைய சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த சிலைக்கு மறக்காம பால் அபிஷேகம் இன்னைக்கு பண்ணுங்க. ஆஹ் தேன் வச்சிருக்கீங்கன்னா தேன் அபிஷேகமும் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்க இந்த நாள்ல தேனை நெய்வேத்தியமாக கூட வைக்கலாம். அதுக்கப்புறமா நீங்க உங்க வீட்டுல இருக்கவங்கள பூஜைகள் முடிந்ததுக்கு அப்புறமா அந்த அந்த தேனை வந்து பிரசாதமாக சாப்பிடலாம். இந்த வழிபாட்டு முறையை இந்த நாள்ல செய்யும் போது உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி சுபிக்ஷமா பண்றது தேடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.